வணக்கம். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ந்து கொத்தமல்லி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். முன்பு காய்கறி வாங்க சென்றால் கொசுராக கொடுக்கப்பட்டு வந்த உணவுப் பொருள்தான் கொத்தமல்லி. பிறகு சில்லறைக்கு பதிலாக ஐம்பது பைசா ஒரு ரூபாய் கொடுத்து வந்தனர். இப்போது இதுவே தனியாக ஐந்து பத்து ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறைந்த விலையில் உங்கள் ஆரோக்கியத்தை வெகுவாக மேம்படுத்த உதவும் உணவுப் பொருள் கொத்தமல்லி. பெரும்பாலான உணவில் நாம் இதை சேர்த்து சாப்பிட ஏதுவான உணவுப் பொருள். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ந்து கொத்தமல்லி சாப்பிடுவதால் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் உலோகத்தன்மை கொண்ட பொருட்களை சிறுநீர் வழியாக அகற்ற கொத்தமல்லி உதவுகிறது. எப்படி பயன்படுத்துவது? ஒரு கைப்பிடி அளவி கொத்தமல்லியை உங்கள் உணவில் தினமும் சேர்த்து வந்தால் போதுமானது. இதை எந்த காய்கறியுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடலாம், அரைத்து பருகலாம். சிற்றுண்டிக்கு நீங்கள் சமைக்கும் எந்த சட்னியிலும் இதை கலந்து உண்ணலாம். ஏன் இதையே சட்னியாக கூட சமைத்து சேர்த்து சாப்பிடலாம். கொத்தமல்லி ரெசிபி. தேவையான பொருட்கள்: அரை கப் நீர், அரை கப் ஆப்பிள் ஜூஸ், நறுக்கிய கொத்தமல்லி அரை கப், ஒரு டீஸ்பூன் அருகம்புல் பவுடர். இது அனைத்தையும் நன்கு ஸ்மூதியாக ஆகும் வரை மிக்சியில் போட்டு அரைத்து குடிக்கவும். இது உடல் ஆரோக்கியம் மேம்பட வெகுவாக உதவும். கொத்தமல்லி எண்ணெய். கொத்தமல்லி எண்ணெய் உங்களது உடலில் உள்ள நச்சுக்கள், உலோகத்தன்மை கொண்டுள்ள சேர்ப்புகளை நீக்க உதவுகிறது. மேலும் இவற்றை சிறுநீர் வழியாக வெளியேற்றவும் உதவுகிறது. நீங்கள் குடிக்கும் நீரில் இதை சிறிதளவு சேர்த்து கலந்து குடித்து வந்தால் நல்ல ஆரோக்கிய மாற்றத்தை உணரலாம். கொத்தமல்லி ஊட்டச்சத்துக்கள். அற்புத நன்மைகளை அளிக்கும் கொத்தமல்லியில் கால்சியம், இரும்பு, potassium, magnesium, magnesium, vitamin A மற்றும் கே போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது சிறந்த கிருமிநாசினி, அலர்ஜி எதிர்ப்பு தன்மை கொண்டதும் ஆகும். கொத்தமல்லி நன்மைகள்: மூளைச்சீரழிவு, இதய நோய், சிறுநீரக நோய், நுரையீரல் நோய், பலவீனமான எலும்புகள், உணர்ச்சி பிரச்சனைகள் மற்றும் புற்றுநோய் போன்ற பல தீவிரமான பாதிப்புகளுக்கு அருமருந்தாக விளங்குகிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.